இந்த உலகத்துல இருக்கிற அதீத திறமைகளை கொண்ட சில சிறுவர் சிறுமிகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு விதமான அமேசிங்னஸும் ஏற்படும். என்னடா இது இந்த வயசுல இப்படி ஒரு டேலண்டானு கொஸ்டினையும் ரைஸ் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிராடன் பிலிப்ஸ். இந்த பையன் கொஞ்சம் மோசமான பையன் தான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ஆறாவது வயசுலேயே கிக் பாக்ஸிங்ல பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான் இந்த பிராடன் பிலிப்ஸ். இவன் எந்த வயசுல கிக் பாக்ஸிங் பிராக்டிஸ ஸ்டார்ட் பண்ணான்னு தெரியுமா? ரெண்டு வயசு ரெண்டு மாசம் இருக்கும் போதே ஸ்டார்ட் பண்ணிட்டானாமா. அது மட்டும் இல்லாம இவனோட அப்பா ப்ரொஃபஷனல் கிக் பாக்ஸரும் கூட. சோ அவர் கூடயே அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணனால அவனோட ஆறாவது வயசுலேயே கிக் பாக்ஸிங்ல பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்கான். உண்மையாலுமே இந்த பையனோட டேலண்ட்டை அமேசிங் தான் சொல்லியே ஆகணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மேகன் கெய்சர். பொதுவாகவே சின்ன பொண்ணுங்களுக்கு நிறையவே இந்த ஆசை இருக்கும். அது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்குமே இந்த ஆசை இருக்கும். டிசைன் டிசைனா ட்ரெஸ் வாங்கி போடணும், டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல ட்ரெஸ் வாங்கி போடணும்னு ஆசை இருக்கும். இது எல்லா பொண்ணுங்களுக்குமே பொதுவா இருக்கிற ஆசை தாங்க. ஆனா மேகன் கெய்சர் அப்படிங்கிற பொண்ணு அது போடுற எல்லா ட்ரெஸ்ஸுமே அந்த பொண்ணே ஸ்டிச் பண்ணி தான் போடுமாமா. அதுவே டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணியும் போடுமாமா. இது கேக்குறப்பவே கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருக்கு. இந்த பொண்ணு டிசைன் பண்ற ஒவ்வொரு மாடலும் பாத்தீங்கன்னா பயங்கர ஃபேன்சியாவும் ரொம்ப ட்ரெண்ட்லியாவும் இருக்குமா. இனிஷியலா எல்லா ட்ரெஸ்ஸுமே பேப்பர்ல வச்சுதான் கிரியேட் பண்ணி பண்ணிருக்கு. பேப்பர்ல டிசைன் பண்ணாலும் அந்த பொண்ணு பண்ற எல்லா ட்ரெஸ்ஸுமே பயங்கர ஃபேன்சியா இருக்குமா. இப்போ இந்த பொண்ணுக்கு ஒன்பது வயசு ஆகுது. இப்போ கூட அந்த பொண்ணு போடுற ட்ரெஸ் அந்த பொண்ணே தான் டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணியும் போடுதான். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சில செலிபிரிட்டிஸ் கூட இந்த பொண்ணோட ட்ரெஸ் மாடலை பார்த்து அவங்களும் அதே மாதிரி தான் ட்ரெஸ் வாங்கி போடுறாங்களாமா. இதுவும் கூட கொஞ்சம் ஆச்சரியமானது தாங்க. கிளாரி அபோட். என்னடா இது சிறுவர் சிறுமின்னு சொல்லி இப்படி ஒரு பொண்ணை காட்டுறேன்னு பாக்குறீங்களா? பட் இது சின்ன பொண்ணு தாங்க. பட் சின்ன வயசுலயே கொஞ்சம் மெச்சூர்டா வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு இந்த வயசுலயே நிறைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோயிங்ஸ் எல்லாம் கூட இருக்காமா. அப்புறம் இவ்வளவு அழகா இருந்தா அது மட்டும் இல்லைங்க, இந்த பொண்ணு ரொம்பவே அழகா பாடுமா. ஏகப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சூப்பரா வாசிக்குமா. அந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கு டேலண்ட் இருக்கு. உங்களுக்கு டவுட்டா இருந்தா வேணும்னா கூகுள்ல கிளாரி அபோட்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நம்புவீங்க. போனா ஃபியூஜரி ரிமேட். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேத்துக்கு போட்டோ எடுக்க தெரியுமா? போட்டோனா போனை வச்சு செல்ஃபி எடுக்கிறது கிடையாதுங்க, ப்ரொஃபஷனலா வச்சு போட்டோ எடுக்க தெரியணும். டிஎஸ்எல் கேமரா வச்சு போட்டோ எடுக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. ஏன்னா அதுல இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் போட்டோ எடுக்க முடியும். மெச்சூர்டான நம்மளுக்கே அவ்வளோ டைம் எடுக்கும்டா. ஆனா இந்த பையன் மூணாவது வயசுலயே டிஎஸ்எல் கேமரா வச்சு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்திருக்கானாமா.
இத உங்களால நம்ப முடியாதுன்னு தெரியும். இந்த பையன் நைஜீரியால ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பிறந்திருக்கான். இவனோட மூணாவது வயசுலேயே டிஎஸ்எல் கேமரா வச்சு போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த பையனோட போட்டோ அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலா இல்லைனாலும் இவனோட ஹைட்ல இருந்து எடுக்கிற போட்டோவோட ஆங்கிள் எல்லாமே சூப்பரா இருக்குமா. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷமே இவனுக்கு மூணு வயசுலயே இவனோட ஃபர்ஸ்ட் போட்டோகிராஃப் எக்ஸிபிஷனை நடத்திருக்கானாமா. அலிட்டா ஆண்ட்ரே ஒன்பது மாச குழந்தையா இருந்தப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா? ஒண்ணு, யாராவது சிரிப்பு காட்டிட்டு இருந்தா அதை பார்த்து நம்ம சிரிச்சுட்டு இருந்திருப்போம், இல்லைன்னா அடம் பிடிச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இந்த பொண்ணு பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த பொண்ணோட அப்பா ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட். ஒரு நாள் அந்த பொண்ணை அவங்க அப்பா டிரா பண்ற ரூமுக்குள்ள விட்டுட்டு போயிருக்காரு. வெளியில போயிட்டு வரத்துக்குள்ளையும் பெயிண்டிங்கை எடுத்து டிரா பண்ணிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த வயசுலயே இவ்வளவு அழகா டிரா பண்ணுதுன்னு சொல்லி. டிரா பண்றதுன்னா வரையறது கிடையாதுங்க, பெயிண்டிங்கை வச்சு கலர்லயே டிரா பண்றது. அதுக்கு பேர் தான் மாடர்ன் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலர்லயே பண்ணுது இந்த பொண்ணு. இப்ப அந்த பொண்ணுக்கு பதினோரு வயசு ஆகுது. இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெயிண்டிங்கை இந்த பொண்ணு பண்ணியிருக்கு. அதுலயும் நிறைய பெயிண்டிங்கை விற்கவும் செஞ்சிருக்கு. சோ இந்த உலகத்துல இருக்கிற யங்கஸ்ட் ஆர்டிஸ்ட்னா அது இந்த அல்டா ஆண்ட்ரே தான் சொல்லியே ஆகணும். ஆரோ ஹக் வெளிநாட்டுல இருக்கிற டேலண்டை மட்டும் பார்த்தா போதுமா? இந்தியால இருக்கிற டேலண்டை பத்தி பார்க்க வேண்டாமா? ஆரோ ஹாக்குங்கிற இந்த ஏழாவது படிக்கிற பையன், அதாவது இந்த பையனுக்கு பன்னெண்டு வயசு தாங்க ஆகுது. கேன்சர்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பையன் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வரைக்கும் நன்கொடைய வாங்கி கொடுத்திருக்கானாமா. இந்த பையன் ஸ்கூல்ல கொடுக்குற ஹோம்ஒர்க்கை வேன்ல வரும்போதே பினிஷ் பண்ணிடுவானாமா. வீட்டுக்கு வந்து ஹோம்ஒர்க் எதையும் பண்ண மாட்டானாமா. வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு ஒரு கடையா ஏறி மணியை கலெக்ட் பண்ணுவானாமா. இப்படி கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வரைக்கும் கலெக்ட் பண்ணி கேன்சர்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்திருக்கானாமா. இதுவும் உண்மையிலேயே அமேசிங் தாங்க. ஏன் இப்படி இந்த பையன் பண்றான், அதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவனோட பத்தாவது வயசு பர்த்டேவை சாதாரணமா கொண்டாடல இவங்க அம்மா. கேன்சர்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் தான் செலிப்ரேட்டும் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கிறவங்களோட நிலைமையை பார்த்து உடனே அந்த பையனுக்கு கண்ணுல கண்ணீரே வந்திருக்காமா. அன்னைக்கு ஒண்ணு டிசைட் பண்ணிருக்கான், இவங்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேன்னு சொல்லி. சோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் டெய்லியும் நன்கொடைய வசூல் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுக்காக கொடுத்துட்டு தான் இருக்கானாமா. உண்மையிலே இது ரொம்பவே அமேசிங் தாங்க. ஃபிளைன் மக்கரே ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்டோட ஓனர் ஒரு சின்ன பையனா இருந்தா எப்படி இருக்கும்? ஃபிளைன் மக்கரேங்கிற இந்த சின்ன பையன் பதினாறு வயசுலயே ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டும் இருக்கானாமா. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரானு அவனோட அப்பா எதுவும் சொத்து சேர்த்து வச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கலாம். அதுதாங்க கிடையாது. இந்த பையன் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணதே ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஸ்டோரி தானு சொல்லியே ஆகணும்.
சின்ன வயசுல இருந்தே இந்த பையனுக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா. யாராவது சமைச்சாங்கன்னா அதையே உத்து உத்து பார்த்துட்டு இருப்பானாமா. அது மட்டும் இல்ல, எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க, நானும் சமைக்கிறேன்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பானாமா. இதை பார்த்த மத்த எல்லாருமே நீ என்ன சமைக்க போற, நின்னு வேடிக்கை மட்டும் பாரு, கொடுக்கறத போய் சாப்பிட்டு கம்முன்னு கிடன்னு டிமோட்டிவேட் பண்ணிட்டே இருந்தாங்களாம். இந்த பன்னெண்டு வயசுல அடுத்தவங்க கிட்ட போய் நின்னு சான்ஸ் கேட்டா எவனும் கொடுக்க மாட்டான்னு அவனே புது புது டிஷ்ஷை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அந்த டிஷ் எல்லாமே பயங்கர டேஸ்டா ரொம்ப வித்தியாசமா இருக்குதாமா. இவன் செய்யற எல்லா டிஷ்ஷும் அவன் ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சுது. இத பத்தி கேள்விப்பட்ட பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாமே எங்க ஹோட்டலுக்கும் ஏதாச்சும் புது டிஷ்ஷை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி இவன் அங்க செஃப்பா போட்டிருக்காங்களாமா. இவனும் புதுசு புதுசா டிஷ்ஷை உருவாக்கி கொடுத்திருக்கான். கடைசியா நம்மளுக்குள்ள இருக்கிற டேலண்ட எதுக்கு எல்லாருக்கும் யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவனோட பதினாறு வயசுலயே ஓனர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு அதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டும் இருக்கான். தானட் பிளே வித் டைம் தாவே. என்னடா பேர் இதுன்னு நினைக்கிறீங்களா? பேரு தாங்க இப்படி இருக்கும், பட் இவனோட டேலண்ட் செம்மையா இருக்கும். வயலின் எவ்வளவு கஷ்டமானதுன்னு அது கத்துக்கிட்டவங்களுக்கு தாங்க நல்லாவே தெரியும். அவ்வளவு சாதாரணமா அதை வாசிச்சிட முடியாது. பயங்கரமான பிராக்டிஸ் இருந்தா மட்டும்தான் அதை வாசிக்க முடியும். அந்த வயலின்லயே அந்த பையன் பூந்து விளையாடுறான். சரி விடுங்க, வயலின் மட்டும்தானே வாசிக்கிறான்னு பார்த்தா இந்த பையன் டிராயிங்க பயங்கரமா பண்றான். இவனோட மூணு வயசுலயே இவனோட டிராயிங் எக்ஸிபிஷனை நடத்தி காட்டியிருக்கானாமா. அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட டிராயிங்ஸ பெயிண்ட் பண்ணிருக்கானாமா. அதுலயும் எக்கச்சக்கமான பெயிண்டிங்கும் அதிக விலைக்கு போயிருக்காமா. இப்ப சொல்லுங்க, நிஜமாலும் இந்த பையனோட டேலண்ட் அமேசிங் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல உங்களை இம்ப்ரெஸ் பண்ண அந்த சிறுவர் சிறுமி யாருன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.